ஏன் இந்த தலைப்போலெல்லாம் சொல்றீங்க பிடிப்பேன் நான் போலீஸ்ல என்ட்ரி கொண்டு வருமாங்க உங்களுக்கு தான்.
பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நடந்து போய் கொண்டிருக்கிறேன். முன்னுக்கு சாமி போகுது. இதை வந்து பாருங்க, எல்லாரும் டிராக்டரை தான் பயன்படுத்தி லெவல் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஏன்டா இடம் வந்து கிட்டத்தட்ட ஒரு புதை மணல் பகுதியான இடம். உங்களுக்கு தெரியும் பாருங்க. டிராக்டர்ஸும் ஆட்களும் நடந்து வந்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் பெரும்பாலும் டிராக்டர்ஸ் எல்லாம் போயினோம். சாமியை கொண்டு ஓடி வேகமாக போய் கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா என்றால் மணல் காடு, இது நாகர்கோயில் கடற்கரைன்னு தொடர்ச்சி பாருங்க தெரியுமா? பாருங்க, மணல் பெரிய கும்மியாக இருக்குது. கிட்ட போய் பானீங்கன்னா தெரியும், பெரிய கிட்டத்தட்ட மலை போன்ற அமைப்புகளில் இந்த கரை முழுக்க மணல் பறந்து இருக்குது. பார்த்தீங்கன்னா இன்னும் பாருங்க, ஆட்கள் வந்து கொண்டு இருக்கிறோம். அதில் பார்க்க தெரிகிறது ஒன்றும் வேறு ஒன்றும் இல்லை, எல்லாரும் மனிதர்கள் தான். பாருங்க, அதில் கூட அப்படி மாதிரி இருக்கும். எல்லாரும் மனுஷர் தான் இருக்கிற மாதிரி அதை பார்க்க தூரத்துல இருந்து பார்க்க மாதிரி வித்தியாசமாக இருக்கும். மணல் வீடு நம்மளுக்கு கிட்டே பார்த்தா தெரியும் இவ்வளோ பெருசாக இருக்குது. ஆட்களுக்கு எதுவும் அவசரம் அவசர தேவைக்கு ஆம்புலன்ஸ் மேனேஜ் பண்ணி வைக்கணும். அங்கே மணல் மணல் பிரதேசம் ஒன்று. இது வந்து கடற்கரை தாண்டிய பிரதேசம். இதில் மணலாகவும் அங்கால பார்த்தீங்கன்னா பச்சை பசையிலன்னு புல்லாகவும் இருக்கும். பாருங்க, அழகான பிரதேசம் உண்டு இது. நாங்கள் வந்திருக்கோம். நிறைய பேர் இருக்கிற மணலில். இது பரவாயில்லை, இந்த மணலுக்கு அங்கால பக்கம் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா, இந்த என்னைய பெரும்பாலும் பார்த்துருப்பீங்க, கடல் இருக்கு அங்கால. தொலைவில் வந்து உங்களுக்கு அங்கால வந்து கடல். நாங்கள் மேலே மேலே ஏறிட்டோம் பாருங்க, தெரியுதா? மேலே ஏறி போய் கொண்டிருக்கோம். அங்கால வந்து பார்த்தீங்கன்னா
சகலமும்
நாங்கள் பார்ப்போம்.
ஆனால் இங்கே ஆண்டு தோறும் இந்த வள்ளிபுர நாயருடைய கடமையாற்றுகிறார். இங்கே வரக்கூடிய தொண்டர்கள், கற்கோளம் தொண்டர்கள், உபயோகர்கள் எல்லாம் வந்து விட்டார்கள். இனிமேல் எவரும் இங்கே உள்ள வர வேண்டிய தேவை இல்லை. அது உள்ளே இருந்து உள்ளே உள்ளவர்கள் அமர்ந்திருங்கள். மீண்டும் மீண்டும் சொல்கின்றோம், அமர்ந்திருந்து இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் சிறப்பாக கண்டுகளித்து எல்லாம் வல்ல பெருமானது அனுக்கிரகங்களை அந்த தீர்க்க அது மாத்திரமல்ல, நாங்கள் இந்த மூன்றரை காலங்களில் இந்த அணுவை நீராட கொண்டு அப்படியே நாளை காலங்களில் இந்த நீரில் இறங்கி அப்படியே குளிப்பாடிட்டு வருவோம். இப்போது அப்படி அல்ல. இந்த படகிலே நாலு தொண்டர்கள் இந்த நீராடுவதற்காக உள்ளே வருவார். பெருமாளை காத்து கொண்டு வருவார்.
என்ன
அபோபஸ்பிருஷ்ய மூலவாசாமுதாதீம் யத்ராணம் வஜ்ரகேடௌகலமுதலகதாகுந்தமத்யுக்ரதந்தம் ஜாலாகேதம் திரிநேத்திரம் ஜலகலரணிவம் காரகேயூரூபம் யாயே சர்வோண.
எனவே அனுமான சுமக்கின்ற தொண்டர்கள் நால்வரும் அதை செய்யவும், இவர்கள் உபயோகாரர்களாக இருக்கிற நால்வர் அந்த பந்தயத்திடம் செல்லுங்கள். உபயோகாரர்களாக இருக்கின்ற நால்வர் அந்த பந்தயத்தில் செல்லுங்கள். மற்றவர்கள் எவருமே அமைதியாக இருக்காங்க. வெளியே இருப்பவர்கள் இந்த ஆலயத்துடைய நிர்வகிக்கின்ற அந்த பெருமர் இங்கே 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 இந்த படகை நோக்கி போகின்றோம். எனவே எனவே அவரும் அந்த தொண்டை சிறப்பாக செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். வரலாற்று சிறப்புமிக்க புரட்டாதி கிழமை நன்னாள், அந்த புரட்டாதி கிழமை நன்னாளிலே இந்த மகோத்சவம் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. படகிலே தொண்டர்கள் இப்பொழுது அனுமான காவுந்த தொண்டர்கள் எங்கே? அனுமான காவுந்த தொண்டர்கள் சுவை பறித்ததான் போய் இந்திரலோகமாலும் தயவு செய்து அந்த தொண்டர்கள் தவிர தவிர உபயோகாரர் மற்றது தொண்டர்கள் தவிர தெரிவு செய்த தொண்டர்கள் இறங்கி தம்பி தம்பி வேற எவரும் இறங்கக்கூடாது. எவரும் படகை செலுத்துகின்ற எந்த தொண்டரும் தயவு செய்து உள்ளே ஏறிவிடாதீர்கள். கோவிந்தா நாராயணா சங்கு சக்கரம் கோவிந்த மலையை கையில கொண்டு எந்த தொண்டரும் படகிலே தொங்கக்கூடாது. நீங்கள் படகை செலுத்த வேண்டும். எந்த தொண்டரும் படு நீ தெரிவு செய்யப்பட்ட தொண்டர்கள் தவிர எவரும் படகுக்கு தொண்டர்கள் கடலுக்கு தள்ளுங்கள். கோவிந்தா கோபாலா நாராயணா பாற்கடல் கொள்ளும் பரந்தாமா எவரும் எவரும் படகிலே தொங்கக்கூடாது. வள்ளிபுரநாயகனே மாயவா சங்கு சக்கரம் கோவிந்தா கோபாலா நாராயணா பாற்கடலில் பள்ளி கொள்ளும் பரந்தாமா. தொண்டர்களே, உங்களுடைய சேவை பாராட்டுக்குரியது. அந்த தொண்டர்கள் மட்டும் இந்த படகில் ஏறியிருக்கிறீர்கள். அந்த படகு இப்பொழுது பார்க்கிறீர்கள். இந்த கடலிலேதான் அங்கே வள்ளிபுர நாயகனே மாயவா கோவிந்தா கோபாலா நாராயணா பாற்கடல் பள்ளி கொள்ளும் பரந்தாமா சங்கு சக்கரம் இந்த கற்கோளம் தொண்டர்கள் உங்களுடைய மூதாதையர்கள் கோவிந்த மலையை கையில கொண்டு அடடா ராவணா விடடா பிணியை என்றெல்லாம் கோஷமிட்டு பக்தி பெருக்காலே இங்கே இருந்து வள்ளிபுர பெண்மரை அங்கே ஆண்டவரை கொண்டு சென்றீர்கள். அப்படியான அந்த தொண்டர்கள் இங்கே சிறப்பாக அங்கே நியமிக்கப்பட்டவர்களை தவிர ஏனைய எவர்களும் இந்த படகிலே எந்த தடையையும் அஞ்சிலே ஒன்று பெற்றுக் கொண்டார் அவர் வாயுவினுடைய புத்திரர். அஞ்சிலே ஒன்றை தாவியவர், அதாவது இந்த கடலை கடந்தவர், நீரன்ற சமுத்திரத்தை கடந்த நகர்த்துமாறு, அதாவது தெற்கு பக்கமாக நகர்த்துமாறு கேட்டுக்கொள்கிறார்கள். அங்கே இருக்கின்ற தொண்டர்கள், அனுபவம் வாய்ந்த தொண்டர்கள் கூறுகிறார்கள், அதன்படி கேட்டு அந்த படகை நகர்த்துங்கள். அந்த வீர அனுமந்தனுக்கும் அந்த யாகசாலையிலே வைக்கப்படுகின்ற அந்த அன்பண்ணாவாக்கப்பட்ட அந்த விக்கிரகத்துக்கும் இங்கே கிரியை நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த வீர அனுமந்தனும் அந்த பெருமானுக்கும் சிறப்பான பூஜை நிகழ்வுகள் இங்கே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த பெருமாள் உங்கள் இல்லங்கள் செல்ல பெருமான் பேரருள் நல்க வேண்டும். ஆனால் அப்படியான சிறப்பான அந்த தீர்த்தோற்சவம் இங்கே பாருங்கள், அங்கே கிரியைகளை அனைவரும் பார்த்துக் கொள்கிறீர்கள். இன்றைக்கு ஒரு இருபத்தைந்து வருடங்களுக்கு முதல் என்றால் இப்படியான நிகழ்வை நீங்கள் பார்க்க முடியாது. இந்த பலகையை பெரிய அள்ளிட்டு போவார்கள், அர்ச்சகர்கள் அமைக்கப்படுவார்கள். நான் நகைச்சுவையாகத்தான் சொல்கிறேன். இப்போது இப்போது வரலாற்று தொடர்புடன் இருக்கிற இந்த பக்தி கெங்கரியம் வல்லிபுர மாயவனுக்கு எங்கள் இருக்கின்ற உரிமை, எங்களுக்கு இருக்கின்ற உரிமை என்பது அவர்கள் தொண்டு செய்வதுதான் உரிமை என்கிறார்கள். இந்த ஆலய
சனம் இன்னும் போய்க்கொண்டா இருக்காங்க பாருங்க. போய்க்கொண்டா இருக்கேன் நம்ம இந்த மாக்கள் இன்னும் போய்.